நேர்மையான ஆட்சி அமைய பாடுபடுங்கள், தொண்டர்களுக்கு ஆர் எல் வெங்கட்ராமன் அறிவுறுத்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு R L V மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய பிரமுகர் சிவகுமரன் தலைமையில் கழக தொண்டர்கள் மாநில தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமனை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தொடர்ந்து சிவகுமரன் தனது சொந்த செலவில் கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் தினசரி கேலண்டர்களை வழங்கினார். வாழ்த்து தெரிவிக்க வந்த தொண்டர்களுக்கு வெங்கட்ராமன் கட்சி துண்டு அணிவித்து இனிப்புகளை வழங்கி தனது புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது அவர் பேசியதாவது: புதுச்சேரி மக்களின் முன்னேற்றத்திற்காகவே R L V மக்கள் முன்னேற்றக் கழகம் எனும் புதிய கட்சி உதயமாகியுள்ளது. இந்த கட்சியின் நோக்கத்தை அடித்தட்டு மக்களிடம் கொண்டு சேர்க்க நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மிக குறுகிய காலமே உள்ளதால் கழக பணிகளை தீவிரப்படுத்தி மக்கள் பணியாற்றுவது அவசியம். சுதந்திரம் அடைந்து கடந்த எழுபத்தி ஓரு ஆண்டுகளில் புதுவையை ஆண்டவர்கள் மக்களுக்கான ஆட்சியை வழங்கியதாக வரலாறு இல்லை. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, பெண்களுக்கு உரிமை, முதியோருக்கான பாதுகாப்பு, சுத்தமான குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகள் போன்றவை இன்னும் முழுமையாக கிடைக்கவில்லை. ஊழலை ஒழிக்க இளைஞர்கள் முன்வர வேண்டும். இந்த நிலை மாற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நேர்மையான ஆட்சி அமைய வேண்டும். அதற்காக அயராது பாடுபட வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். இந்த நிகழ்வில் கோமதி சங்கர், சுப்பிரமணி, என் ஆர் சிவகுமார், சமூக சேவகி வாசுகி, ராஜேஷ், அருண், பீட்டர், ராம்குமார், சிவகாமி, அமுதா ஆகியோர் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
ஐயா கரெக்டாக எங்களை பற்றி வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா. அடுத்து இன்னொன்று தான் அம்மா.